Sharonin Roja Siyonin Rajawe.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியுடைய நேயர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த Sharonin Roja நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கூட நாம் தேவனுடைய சமூகத்தில் நம்முடைய ஆத்துமாவுக்கு புரோஜனமாக ஒரு சில வசனங்களை தியானித்து நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள்வோம். நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக எபேசியர் ஒன்று மூணு சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, அல்லது புதிதாய் பார்த்து கொண்டிருக்கிறவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் இருப்பவர்களுக்கு தேவன் திரளான ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். நாம தான் அதை விசுவாசிப்பதில்லை, நம்புவதில்லை. செழிப்பு அந்த அவரை நம்புகிறவர்களுக்கு உண்டு, ஆறுதல் அவரை நம்புகிறவர்களுக்கு உண்டு, சுகம் அவரை நம்புகிறவர்களுக்கு உண்டு. இன்னும் இந்த உலகத்தில் தேவைப்படுகிற எல்லா ஆசீர்வாதங்களும் கிறிஸ்துவுக்குள் இருப்பவர்களுக்கு உண்டு. ஆகவேதான் இதை எழுதின அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் என்று பார்க்கும்போது அது பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் நமக்கு கொண்டு வருகிறது. ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்தாலே ஒரு ஆசீர்வாதம் தான். இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளையே, அல்லது கிறிஸ்துவை அறியாமல் தூரமாய் இருக்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, நீங்கள் பல ஆசீர்வாதங்களை தேடி நீங்கள் அலைந்து கொண்டிருக்கலாம். அதற்காக விமோசனங்களை அல்லது பரிகாரங்களை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கலாம். ஏன்னா எனக்கு ஆசீர்வாதமே இல்லை வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி. ஆனா ஆசீர்வாதத்திற்கு நீங்கள் எங்கும் ஓடி அலைந்து திரிய வேண்டாம்.
ஏன்னா அந்த ஆசீர்வாதங்கள் முழுவதும் சிலுவையிலே அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவினிடத்திலே உண்டு. அவராலே நீங்கள் விரும்புகிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இல்லை என்று சொன்னால் வேதம் இதை சொல்லாது. அப்ப சகல ஆசீர்வாதங்களையும் தேவன் நமக்கு குறித்து வைத்திருக்கிறார். படிப்பு அவர்கிட்ட உண்டு. படிப்பு ஆசீர்வாதங்களை, ஞானத்தை தேவனிடத்துல கேட்கலாம். ஒரு செழிப்பை தேவனிடத்துல கேட்கலாம். ஒரு ஆரோக்கியத்தை தேவனிடத்துல கேட்கலாம். வீடு வாசல்கள் மற்றும் நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களும் அவரிடத்துல உண்டு. குழந்தை பாக்கியம் அவரிடத்துல உண்டு. நாம் இந்த பூமிக்கு தேவையான சகல ஆசீர்வாதத்தையும் தேவ சமூகத்திலே பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் என்ன, ஒரே ஒரு நிபந்தனை, கிறிஸ்துவுக்குள் இருக்க வேண்டும். அவருக்குள் வாழ்ந்தால் இந்த ஆசீர்வாதங்களை தேவன் கொடுக்கிறார். உதாரணமாக ஒரு குழந்தை பெற்றோரோடு கூட இருக்குமானால், ஒரு குடும்பத்தோடு கூட இருக்குமானால், அந்த குழந்தைக்கு தேவையான எல்லா தேவைகளையும் அந்த குடும்பம் சந்திக்கிறது. அதே போலதான் அந்த குழந்தை கண்கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அதற்கு அப்பா ஒருவர் இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறார். ஒரு குடும்பம் ஒன்று இருக்கிறது. அதே போலதான் நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமானால் கிறிஸ்துவுக்குள் நீங்கள் தேட வேண்டும். அப்பொழுது நீங்கள் நினையாத நன்மைகளையும் அவர் உங்களுக்கு தர வல்லவராக இருக்கிறார். ஒரு மீனை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த மீன் எதற்குள்ளே வாழ வேண்டும்? தண்ணீருக்குள்ளே வாழ வேண்டும். தண்ணீருக்குள்ளே வாழுமானால் அதற்கு எல்லா விதமான ஜீவனுக்கு தேவையான எல்லாம் அந்த தண்ணீருக்குள்ளே இருக்கிறது. அது ஜீவனோடு இருக்கலாம், அழகா நீந்தலாம், சந்தோஷமா இருக்கலாம். இப்படி பல ஆசீர்வாதங்கள் அந்த மீனுக்கு இருக்கிறது போல இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்கள் ஒருவேளை கிறிஸ்துவை விட்டு, ஆண்டவரை விட்டு நீங்கள் வெளியிலே போய் உங்க வேலையின் நிமித்தமா நீங்க ஆசீர்வாதத்தை தேடிட்டு இருக்கலாம். உங்க வேலையிலே இருந்து கொண்டு சிலர் உயர்ந்த படிப்பு படிச்ச உடனே நீங்க ஆசீர்வாதத்தை தேடிக்கிட்டு இருக்கலாம். நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு நல்ல வேலை கிடைக்கும், யார் என்ன ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு. இல்லைன்னா ஒரு சிலர் நீங்க இந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க கிறிஸ்துவ அறியாதவங்களா இருக்கலாம். இயேசுவுக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லாம இருக்கலாம்.
ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது? கிறிஸ்துவுக்குள் இருப்பவர்களை தேவன் திரளாய் ஆசீர்வதிக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, அல்லது கிறிஸ்துவை அறியாத சகோதரனே சகோதரியே, நீங்கள் ஒரு தடவை இயேசுவை நேசித்து அவருடைய வேத புஸ்தகத்தை வாங்கி வாசித்து நீங்கள் அவருடைய ஆலயத்திற்கு சென்று ஆராதித்து பாருங்கள். அவரிடத்தில் உங்கள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து பாருங்கள். அவருக்காக வாழ்ந்து பாருங்கள். உங்களுக்கான ஆசீர்வாதத்தை இயேசுவானவர் தருவார். அவர் யாருக்கும் இல்லை என்று அவர் சொல்லவே மாட்டார். அதான் கிறிஸ்துவுக்குள் இருப்பவர்களுக்கு தேவன் சகலவித ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறார். என்ன என்ன ஆசீர்வாதங்கள் உண்டு கிறிஸ்துவுக்குள்ளே இருப்பவர்களுக்கு என்று நாம் பார்ப்போமானால், முதலாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே இருப்பவர்களுக்கு ஆண்டவர் எல்லாவற்றிலும் ஜெயத்தை கட்டளையிடுகிறார். ஜெயம் உண்டு. இன்றைக்கு தோல்விகள் வந்தவுடனே அந்த தோல்விக்கு பரிகாரத்தை உடல் ரீதியிலே, உழைப்பு ரீதியிலே, அல்லது இரவும் பகலும் நிற்காமல் ஓடி உழைத்து அந்த தோல்விக்கு பரிகாரத்தை தேடிக்கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் உண்டு. ஆனால் தோல்வி அடைந்த உடனே அந்த தோல்வியில் இருந்து எப்படி மீண்டு வருவது என்று சொல்லி கிறிஸ்துவுக்குள் வருகிற கூட்டம் ஒன்று இருக்கிறது. அதற்கு ஆண்டவர் ஜெயத்தை கொடுக்கிறார். ஆம், ஜெயத்தை நாம் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் ஒரு முதல் ஆசீர்வாதமாக தேவன் அதை நமக்கு கட்டளையிடுகிறார். ஒன்னு கொரிந்தியரின் புஸ்தகம் பதினஞ்சு ஐம்பத்தி ஏழு சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஜெயம் உண்டு சகோதரனே, ஆண்டவருக்குள் வாழுகிற உங்களுக்கு ஜெயம் உண்டு. ஏனென்று சொன்னால் அவர் தம்முடைய பிள்ளைகளுக்காக சிலுவையிலே ஜீவனை கொடுத்து ஜெயத்தை சொந்தமாக்கி வைத்திருக்கிறார். ஜெயத்தை சொந்தமாக்கி கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்கள் வந்து அவர் எனக்காக மரித்தார் என்றும், அவர் எனக்காக உயிரோடு கூட எழுந்தார் என்றும், அவர் எனக்காக ஜீவனோடு கூட இன்றும் ஜீவிக்கிறார் என்றும் நீங்கள் விசுவாசிக்கும் போது தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் என்ன கொடுக்கிறார்? ஜெயத்தை கொடுக்கிறார். ஆம், திரளான சாட்சிகள் உண்டு, ஜெயத்தை பெற்ற சாட்சிகள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சகோதரன் எல்லாவற்றையும் இழந்து குப்பை அள்ளுகிற ஒரு வேலைக்கு போக வேண்டிய நிலைமையிலே தள்ளப்பட்டான்.
ஆனால் அந்த சகோதரனுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது, எப்படியும் இயேசு கிறிஸ்து என்னை கைவிட மாட்டார். அந்த குப்பை வண்டி தள்ளிதான், குப்பை லாரியில வேலை செய்துதான் தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய நிலைமை ஒரு சகோதரனுக்கு இருந்தது. ஆனால் முற்காலத்திலே அவன் ஒரு பெரிய நல்ல பணத்திற்கு அதிபதி, பணக்காரன். ஆனால் அவனுடைய சூழலோ குப்பை அள்ள வேண்டிய நிலைமை வந்தது. அப்படி செய்து கொண்டிருக்கிற நாட்களிலே அவனை அழைத்த தேவன், அவனை வேறு பிரித்த தேவன், அழைத்தவர் ஒரு நாள் ஒரு மனுஷனை சந்திக்க ஆண்டவர் உதவி செய்தார். அந்த மனுஷன் ஒரு மளிகை கடை ஒன்று வைத்திருந்தார். அதை கொடுத்துவிட்டு தன் பிள்ளைகளோடு கூட போய்விட வேண்டும், இதை ஒரு நல்ல மனுஷனிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போது இந்த குப்பை வண்டியை தள்ளி கொண்டிருக்கிற மனுஷனை கர்த்தர் சந்திக்க வைத்தார். நீ எனக்கு ஒன்றும் தர வேண்டாம், நீ இதில் சம்பாத்தியம் பண்ணி வருகிற லாபத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடு, இந்த மளிகை கடையை நீ நடத்து என்று சொல்லி அந்த மனுஷன் இவரிடத்திலே ஒப்பு கொடுத்தார். கண்ணும் கருத்துமாக ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அந்த வேலையை தொடங்கின மனுஷனுக்கு கர்த்தர் அந்த மளிகை கடையில ஜெயம் கொடுத்தார். அந்த மளிகை கடையில உள்ள எல்லா கடன்களையும் அடைச்சு முடிக்கவும், மளிகை கடை சொந்தமான கடையாய் இருக்கவும் ஆண்டவர் அந்த குப்பை வண்டி தலைன அந்த சகோதரனுக்கு கர்த்தர் உதவி செய்தார். பழைய தோல்விகளை கர்த்தர் எடுத்து போட்டு புதிய ஜெயத்தை அந்த மனுஷனுக்கு கொடுத்தார். அவர் ஒரு நாள் தேவ சமூகத்தில் வந்து, நான் தோல்வி அடைந்தேன், குப்பை வண்டி தள்ளினேன், ஆனால் எனக்கு திரும்பவும் கர்த்தர் என் தோல்வியில் இருந்து மீண்டு வெளியிலே வர அவர் எனக்கு உதவி செய்தார் என்று சாட்சி சொன்னதை நான் கேட்டேன். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, கர்த்தர் உங்கள் வாழ்விலே ஜெயத்தை தருவார். எந்த நிலைமையில இருந்தாலும், எப்படி இருந்தாலும், நீங்கள் எந்த நிலைமையிலே போராடி கொண்டிருந்தாலும் ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்களுக்கு முதலாவது ஆசீர்வாதம் ஜெயத்தை கர்த்தர் தருகிறார். இரண்டாவது என்ன? ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் ஒன்னு அஞ்சு சொல்லுகிறது, கிறிஸ்துவினுடைய பாடுகள் எங்களிடத்திலே பெருகுகிறது போல கிறிஸ்துவினாலே ஆறுதலும் பெருகுகிறது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, இரண்டாம் ஆசீர்வாதம் என்ன? கிறிஸ்துவுக்குள் நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொன்னால், ஆண்டவருடைய அவருடைய வீட்டிலே நீங்கள் உண்மை உள்ளவர்களாயிருந்தால், நீங்க எவ்வளவு பெரிய பாடுகளிலே இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு ஆறுதலை கர்த்தர் தருவார். ஆறுதல் உண்டு.
ஆறுதல் உண்டு. அவர் ஆறுதலை தந்துவிட்டு போகிறவர் அல்ல, அதை பெருகச் செய்கிற தேவன். உடைய வாழ்க்கையில ஆறுதலை இழந்து தவிக்கிறீங்களா? ஆறுதலே இல்லையா? மனம் உடைந்து காணப்படுகிறீர்களா? ஆறுதல் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிறீர்களா? கிறிஸ்துவானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இயேசுவானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னிடத்திலே பாடு எவ்வளவு இருக்கிறதோ அதுபோல என்னுடைய ஆறுதல் உன்னிடத்திலே பெருகும் என்று தேவன் வாக்கு கொடுக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஆறுதலை தருவார். பயப்படாதிருங்கள். எந்த நிலையில இருந்தாலும், வியாதி சூழ்நிலையில இருந்தாலும், பண கஷ்டத்தில் இருந்தாலும், நெருக்கடியான நிலையில் இருந்தாலும், ஆண்டவர் உங்களிடத்திலே ஆறுதல்களை பெருக பண்ணுவார். ஆம், ஆண்டவருடைய சமூகத்திலே ஏராளமான ஆட்களுக்கு கர்த்தர் ஆறுதலை கொடுத்திருக்கிறார். உங்களுக்கும் கர்த்தர் தருவார். நான் ஒரு திருச்சபையிலே நான் ஒரு போதகனாய் இருக்கிறேன். கடந்து போன கிறிஸ்துமஸ் நியூ இயர்ல ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம் சொன்னது, இந்த கிறிஸ்துமஸிலே எப்படி நான் துணி எடுக்க போகிறேன், எப்படி இந்த புதிய வருடத்திலே நான் மற்றவர்களோடு கூட புத்தாடை அணிய போகிறேன் என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கும் போது, என்றைக்கோ ஒரு நாள் போட்ட எல்ஐசி அன்றைக்கு வீடு தேடி வந்து அந்த பணம் எங்களுக்கு வந்தது. இந்த செழிப்பை கர்த்தர் கொடுத்தார். எவ்வளவு ஆறுதல் படுத்துகிறார் பார்த்தீங்களா? தம்முடைய பிள்ளைகள் ஆறுதலற்று துக்க முகத்தோடு வேதனையோடு கூட மற்றவர்கள் நடுவிலே காணப்படக்கூடாது என்று சொல்லி அவர் எவ்வளவு கவனமாக இருக்கிறார். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்மேலே கவனம் வைத்திருக்கிறேன். நீ துக்கத்தோடு அலைவதில்லை, உன் துக்கம் உன்னை அழிப்பதில்லை. நான் உன்னிடத்திலே ஆறுதலை பெருக பண்ணுவேன் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஒன்று மட்டும் உண்மை, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் ஆறுதல்களை தேவன் பெருக பண்ணுவார். இரண்டாவது காரியம். மூன்றாவது காரியம் என்ன தெரியுமா? நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு பலனை கட்டளையிடுவார். பலன். நிறைய காரியங்களை சிந்திக்கிறீங்க, யோசிக்கிறீங்க, முயற்சித்திருக்கிறீங்க, நடக்கல, தோல்வி, எல்லா இடத்திலும் தோல்வி, எல்லா காரியத்திலும் ஒரு முன்னேற்றம் இல்லை.
ஆனா ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் பலன் கொடுத்து சாதிக்கும்படி கர்த்தர் உதவி செய்கிறார். பிலிப்பியர் நாலு பதிமூணு சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆம், மூன்றாவது ஆசீர்வாதம் பலப்படுத்துகிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ மனுஷனே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனை அறியாத சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்துவேன். நீ இன்று முதல் உன்னுடைய தொழில்களிலே, படிப்பு காரியங்களிலே, சுகவீனமான காரியங்களிலே நீ பலன் கொண்டு எழுந்திருப்பாய் என்று தேவன் சொல்லுகிறார். ஏனென்று சொன்னால் ஆண்டவருடைய பிள்ளைகளை அவர்களை பலப்படுத்தி அவர் எழும்ப உதவி செய்கிறார். ஆம், சிம்சோன் என்ற ஒரு மனிதன் இருந்தான். ஒரு இடத்திலே ஒரு யுத்தம், ஒரு மனிதனாய் போராடி கொண்டிருந்தான். அப்பொழுது அவனுக்கு மிகுந்த தாகம் உண்டானது. அப்பொழுது அவன் கீழே கிடந்து சொன்னான், ஆண்டவரே, நான் தாகத்தினாலே இந்த மனுஷர்களிடத்திலே தோற்று போக வேண்டுமா? வேதம் சொல்லுகிறது, அவனுக்காக கர்த்தர் ஒரு மலையை பிளக்க பண்ணினார். அந்த இடத்தை பிளந்து தண்ணீர் கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. சகோதரனே, உனக்காக கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வருவார். நீ தேவனிடத்துல கேட்டு பாரு, அப்பா எனக்கு பலன் இல்லை, எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நீங்க கேட்டு பாருங்க. சிம்சோனுக்காக, ஒரு மனிதனுக்காக உதவி செய்த கர்த்தர் உங்களுக்கும் கர்த்தர் உதவி செய்வார். இந்த புதிய ஆண்டிலே புதிய பலத்தினாலே கர்த்தர் உங்களை எடை கட்டுவார். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இருக்க வேண்டும், தேவனுக்குள் இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்தோடு பிள்ளை இருந்தால் தாய் தகப்பனால் பராமரிக்கப்படுகிறது போல, ஒரு மீன் தண்ணிக்குள்ளே இருந்தால் சகல நன்மைகளும் அதற்குள்ளே இருக்கிறது போல, நீங்கள் இயேசுவுக்குள்ளே இருந்தால், நீங்கள் அவருடைய வார்த்தையிலே வாழ்ந்தால், நீங்கள் அவரை நேசித்தால் அவர் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார், ஆறுதலை கொடுப்பார். செய்ய முடியாத முயற்சிக்கிற காரியத்திலே கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். நீங்கள் ஜெயிக்கிறவர்களாக இருப்பீர்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, நான் இந்த வார்த்தையை முடிக்கிறேன். உங்களுக்கு விசுவாசம் இருந்தால் என்னோடு கூட கண்களை மூடி ஜெபியுங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். எப்படி? சகல ஆசீர்வாதத்தினாலும் உங்களை நிரப்புவார். ஜெபிப்போமா? தேவ சமூகத்துல, பரலோகத்தில் இருக்கிற அன்பு தகப்பனே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனுக்காக சகோதரிக்காக நன்றி.
அப்பா, கிறிஸ்துவுக்குள் சகல ஆசீர்வாதங்களையும் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீரே, உங்க பிள்ளைக்கு ஜெயம் கொடுங்கப்பா. தோற்று போன காரியத்தினால மன உடைஞ்சு நிக்கிற உங்க பிள்ளைக்கு ஜெயம் கொடுங்க ஆண்டவரே. ஜெயத்தை கட்டளையிடுங்க. ஆறுதல் இல்லாம நிக்கிற உங்க பிள்ளைக்கு ஆறுதலை கொடுங்கப்பா. ஆறுதலை பெருக பண்ணுங்க ஆண்டவரே. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். பலன் இல்லாம நிக்கிற அழுது கொண்டிருக்கிற உங்க பிள்ளைக்கு பலனை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நீங்க பலப்படுத்துவீராக. ஒருவேளை இயேசு அறியாத சகோதரனா சகோதரியா இருந்தாலும் நீங்க அவங்கள அதிகமா பலப்படுத்துவீங்கன்னு வேதம் சொல்லுது. அதே போல இந்த நாட்கள் அவங்கள பலப்படுத்துங்க ஆண்டவரே. அவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளே எல்லா நன்மைகளையும் சுதந்தரிக்க அவர்களையும் அவருடைய பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து கர்த்தர் மேன்மைப்படுத்துவீராக. இந்த செய்தியை அவருடைய காதுகள் வரைக்கும் அவருடைய ஆத்துமாவுக்கு புரோஜனமாய் நீங்க கொண்டு போனதுக்காக நன்றி. அவர்கள் எழுந்து சுகித்திருக்க ஆசீர்வாதமாய் இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமே, ஆமே.